Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா ஃபிசிஷியன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊற வைத்த கருப்பு உலர்ந்த திராட்சையின் ஏற்படும் பயன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். யூஸ்வலாக கருப்பு உலர்ந்த திராட்சையின் பல பயன்கள் வந்து இருக்கு. ஆனால் அது சிறப்பாக ஊற வைத்து சாப்பிடுவதனால் என்ன பயன் கிடைக்குது அப்படின்னு முதல் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த உலர்ந்த திராட்சை, இந்த உலர்ந்த திராட்சையில நம்ம எதை ப்ரிஃபரபிளாக சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்கு. ஒரு மாதிரி பொன்னிறமாக இருக்கிறது இருக்கு, கருப்பு நிறமாக இருக்குது. பட் நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா கருப்பு உலர்ந்த திராட்சை உள் வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கக்கூடிய திராட்சையை வந்து நம்ம எடுத்துக்கொள்வது சிறப்பான ஒரு விஷயம். ஆக்சுவலாக இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை உலர்ந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அப்போ வந்து என்ன அப்படின்னா நமக்கு மெல்வதற்கும் கொஞ்சம் கடினத்துவமாக இருக்கும், டைஜஷனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு, ஸோ ஊற வைப்பதற்கு முன்னாடி என்ன ப்ரொசீஜர் ஃபாலோம்னா, நல்லா வந்து ஒரு சின்ன கண்ணாடி பாட்டிலில் இது பண்ணிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ உலர்ந்த திராட்சை அதை போட்டு தண்ணீர் ஊற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கு முறை நல்லா அலசி அலசி ஊற்றணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை அதை பதப்படுத்தும் இதில் வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து சேர்க்கப்படுது. அது வந்து நமக்கு வந்து பக்க விளைவுகளாக உடனே காமிக்கலைனாலும் கேன்சர் போன்றதை வந்து ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால என்ன பண்ணும், ஒரு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஓவரால் நைட் வந்து ஊற வைக்கிறோம் உள்ள பார்த்தீங்களா. ஸோ ஊற வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஃப்ளெஷி போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள அந்த தசை பகுதி வறண்டு இருக்கிறது. இந்த நீரில் இருக்கும் பொழுது அதிக அளவில் வந்து அதை நீரை எடுத்துட்டு நல்லா உப்பி ஒரு நேச்சுரலாக தான் வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து மெயின் விஷயம் இந்த நடக்கிறதுல ஊற வைப்பதால் ஏற்படக்கூடிய மெக்கானிசம். ஸோ இந்த மாதிரி ஊற வைத்து எடுக்கும் பொழுது என்ன பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நிலையா வந்து பார்த்தீங்கன்னா செரிமானம். ஸோ டைஜஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதுலேருந்து சத்துக்கள் உறிஞ்சப்படுவதும் சிறப்பாக வந்து இருக்கும். ஏன்னா நம்ம ஊற வைக்கும் பொழுது அதில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து நீரும் சேர்க்கப்படுது, நார்ச்சத்தும் சேர்க்கப்படுகிறது. ஸோ நார்ச்சத்தும் இருக்கிறதுனால ரொம்ப செரிமானத்திற்கு இலகுவாகி மலச்சிக்கலை வந்து தவிர்க்க தவிர்க்கும். இப்போ செரிமானம்னா நம்ம வயிறு வரைக்கும் தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம உண்டு அது செரிமானமாகி சத்துக்கள் உறிஞ்சு சக்கையும் வெளியே தள்ளக்கூடிய அந்த மலமும் சரியாக கழியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ப்ராப்பராக வந்து இருக்கணும். ஸோ அதனால தான் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து அதிகமாக இருக்கு. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்திலிருந்து இரண்டு மாதம், மூன்று மாதம், நான்கு மாதம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து மலச்சிக்கல் தாயோட தாய்ப்பால் எடுத்தாங்க அப்படின்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, தாயோட உணவுல பிரச்சனைகள் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு வந்து மலச்சிக்கல் வரும். பின்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல், அந்த உணவை மாத்துவாங்க, வீனிங் பீரியட்னு சொல்லுவாங்க, அப்பவும் மலச்சிக்கல் வரும். ஸோ அப்போ அதற்கு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை. குழந்தைகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐந்து இல்லைன்னா ஆறு உலர்ந்த திராட்சை நல்லா அலசிட்டு இரவு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு தூய்மையா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் வெந்நீர் விட்டு மூடி ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் தூய்மையான கைகளில் நல்லா அலசிட்டு அதை நல்லா பிசைஞ்சிட்டு அந்த தண்ணீரையும் ஊற்றணும். கொஞ்சம் குழந்தை சாலிட் ஃபுட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்படியே அந்த அந்த பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊற வைத்த உலர்ந்த திராட்சையோடு எடுக்கும் பொழுது மலச்சிக்கல் நல்ல ரிலீவ் ஆகும். இது குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும். அப்படியே நம்ம எண்ணிக்கையை என்ன பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மேக்சிமம் எவ்வளோ பெரியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இதோட மெயின் பெனிஃபிட். அடுத்து ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜியை வந்து அப்படியே பூஸ்ட் பண்ணும். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், ஸோ திராட்சை அப்படிங்கும் பொழுது அதுவும் ஊற வைத்து எடுக்கும் பொழுது அதுல என்னன்னா நேச்சுரல் இயற்கையாக கிடைக்கக்கூடிய சுகர்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ யூஸ்வலாக சுகர் இதில் என்ன காம்பினேஷன்ல இருக்குன்னா குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸ் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன்ல வந்து இருக்கு. ஏன்னா யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி வேணும் அப்படின்னா கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கக்கூடிய இந்த சுகர்ஸ் இருக்கக்கூடியதுதான் எடுப்போம். காலையில எந்திரிச்சோடனே டயர்டா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்ல பலன் தரும். அடுத்து மூன்றாவது முக்கியமான ஒரு விஷயம், உலர்ந்த திராட்சை அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயம் தான். ஸோ இருதயத்திற்கு எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னா இந்த உலர்ந்த திராட்சையில வந்து பொட்டாசியம் சத்துக்கள் வந்து இருக்கு. ஸோ பொட்டாசியம் சத்து ரொம்ப முக்கியமா எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை வந்து சீராக வைப்பதற்கு வந்து உதவக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, ரத்த நாளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் சீராக இருக்கணும், அந்த தசைகள் சீராக இருக்கணும். இருதய தசைகள், இருதய துடிப்பு சீராக இருப்பதற்கு பொட்டாசியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இருதய செயல்பாடுக்கு பக்கபலமா இருக்கு. அது மட்டுமல்லாது இதுல ஒரு முக்கியமான வேதியியல் பொருள் இருக்கு. என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வட்டால் அப்படிங்கக்கூடிய வேதியியல் பொருள் இருக்கு. இது தாபிதத்தை தடுக்கக்கூடியதும், அது மாதிரி ரொம்ப ஏஜ் ஆகுது பார்த்தீங்களா, அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ரிசர்வட்டாலுக்கு இருக்கு. இன்றும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ஃபார்மசிஸ்ல இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை இருக்கு பார்த்தீங்களா, யூஸ்வலா திராட்சைக்குள்ள அந்த விதைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விதைகளை வந்து எடுத்து அதுல வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஈவன் நம்ம வெரிகோஸ் வெயின் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு கூட இந்த சப்ளிமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அத்தகைய தன்மை வந்து இதுல இருக்கிறதுனால இருதயத்திற்கு ரொம்ப நல்லது. ஸோ அவர்கள் இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா கருப்பு உலர்ந்த திராட்சை விதையோடு இருக்கிறத வந்து இரவு முழுவதும் ஊற வைக்கணும். அவர்கள் எண்ணிக்கையில எவ்வளோ ஊற வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது வரை விதையோடு இருப்பதை ஊற வச்சு மறுநாள் காலையில வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதளவுக்கு ஹார்ட்டுக்கு நல்லது. அடுத்து ஸ்கின்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லது. ஸ்கின்க்கு எப்படி நல்லது அப்படின்னா, இதுல ரெண்டு முக்கியமானது இருக்கு. நிறைய பாலிஃபீனால்ஸ் இருக்கு, பாலிஃபீனால்ஸ் சத்துக்கள் இருக்கு. அதே போன்று இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கு. ஸோ நார்மலாகவே விட்டமின் சி வந்து ஒரு நாளைக்கு வந்து நமக்கு தௌசண்ட் மில்லிகிராம் வந்து தேவைப்படுது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா இருப்பதற்காக. ஸோ அதனால ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை விதையோடு இருப்பதை இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில அந்த தண்ணீரை வந்து பருகி வச்சாங்க அப்படின்னா இந்த ஸ்கின் வந்து டார்க்கனிங் ஆகுறது, அதாவது டேன் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயம், ஸ்கின்னுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷிங் ஃப்ரெஷ்னஸ் வந்து கொடுக்கறது, அதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதற்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணீரை மட்டும் நம்ம என்ன செய்யணும், குடிக்கணும். ஸோ யூஸ்வலாக ஒயின் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அது ஃபர்மெண்டேஷன் ஆனது. பட் இதில் நம்ம வெறும் என்ன பண்ணுறோம்னா தண்ணீரை மட்டும் நம்ம வந்து பருகி கொண்டு வர வேண்டும். ஸ்கின் மாதிரி தான் இது ஹேர்க்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முடி வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும். என்ன காரணம் அப்படின்னா இதுல என்ன இருக்குன்னா இரும்பு சத்து வந்து இருக்கு, அயன் கண்டென்ட் இருக்கு. ஒரு அயன் வந்து நமக்கு நல்ல அப்சார்ப்ஷன் ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வேணும் அப்படின்னா விட்டமின் சி வேணும். ஸோ அதனால தான் முன்னாடி நம்ம சில பதிவுகளில் கீரைகளை பற்றி பேசியிருக்கும் பொழுது கூட கீரை சமைக்கும் பொழுது எலுமிச்சை சாறு எடுத்துக்கொள்ளணும்னு குறிப்பிட்டதற்குரிய காரணம் அதுதான். ஸோ இந்த ஐநூறுக்கு விட்டமின் சியும் இருக்குங்கிறப்ப இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு அயன் கண்டென்ட் நல்லபடியாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்க்ரீஸ் ஆகும் பொழுது முடி வந்து, அதாவது அனிமிக்கா இருக்கிறதுனால ரத்த சோகையினால சில பேருக்கு முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கும், அவர்களுக்கும் இது வந்து நல்ல பலன் தரும். ஸோ அவர்கள் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் இரவு இருபத்தைந்து எண்ணிக்கையில உலர்ந்த திராட்சை வந்து பயன்படுத்தணும். அடுத்து இது இவ்வளோ ஸ்கின் இந்த மாதிரி தானா அப்படின்னு கேட்டா, ஏன் நம்ம ஓரல் ஹெல்த் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கூட இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை ஊற வச்சது நல்ல பலன் தரும். என்ன காரணம் அப்படின்னா இதில் என்ன சத்து இருக்குன்னா ஒலியாலினிக் ஆசிட் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா நமது வாயில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பாக்டீரியாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஒலியோனிக் ஆசிட் அப்படிங்கக்கூடிய அமிலத்திற்கு இருக்கு. சரி, இந்த பாக்டீரியாவால என்ன பிரச்சனை ஏற்படும்னா வாயில் இந்த பாக்டீரியா இருந்தது அப்படின்னா பற்சொத்தைகள் ஏற்படும். யூஸ்வலா வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், குழந்தைகள் வந்து மிட்டாய் சாப்பிட்றாங்க, சுகர் சாப்பிட்றாங்க, அதனால பல் சொத்தை வந்து ஏற்பட்டிருக்கணும். ஆனா வயதானவர்களுக்கும் பார்த்தோம்னா பல் சொத்தை இருக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல் சொத்தை வந்து இருக்கும். இவங்க தான் எந்த இனிப்பும் சாப்பிட்றதுலையே ஏன் பல் சொத்தை இருக்கு அப்படின்னா பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக குறைபவர்களுக்கு ஈஸியாக அங்கே இந்த பாக்டீரியா வந்து அதிகமாக வரும். ஸோ இந்த பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஒலியோலோனிக் ஆசிடுக்கு இருக்கிறதுனால கருப்பு உலர்ந்த திராட்சை அதற்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயன்படும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகள். ஸோ எலும்புகளுக்கும் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா இதில் கால்சியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா போரான் சத்து இருக்கு. யூஸ்வலாக மருத்துவரிடம் நம்ம எலும்புகள் பாதிப்பு, எலும்பு வலி இருக்குது, இல்லை எலும்பு தேய்மானம் இருக்குன்னா கால்சியம் சத்து கொடுப்பாங்க. கால்சியம் சத்து மாத்திரை கொடுக்குறப்ப அடிஷ்னலாக என்ன பார்த்தீங்க அப்படின்னா மெக்னீசியம் மாத்திரை கொடுப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா இப்போ இந்த கால்சியம் நம்ம எடுக்கிறோம், ஓகேவா? எடுக்கும் பொழுது இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கால்சியம் போய் போன்ல மட்டும்தான் சப் டெபாசிட் ஆகும்னு சொல்ல முடியாது. சில சமயங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களையும் டெபாசிட் ஆயிரும். குறிப்பாக வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ வயதானவர்களுக்கு பொதுவாக கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த கால்சியமானது போய் சில பேருக்கு ரத்த நாளங்கள்ல சப்ளிமெண்ட் ஆயிரும், டெபாசிட் ஆயிரும். ஸோ இது டெபாசிட் ஆச்சு அப்படின்னா இது என்ன, ரத்த நாளங்களை பிளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, திட்டுக்கள் போன்று ஏற்படும். ஸோ இந்த திட்டுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ரத்த நாளத்தோட விட்டம் இருக்கு பார்த்தீங்களா, குறுக்களவு, அதை குறைக்கும் பொழுது ரத்த ஓட்டத்துல வந்து தடை ஏற்படும். ஸோ அதனால நம்ம கொலஸ்ட்ரால் சாப்பிட்டு தான் நமக்கு இருதய மாரடைப்பு வரும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி கால்சியம் அதிகமாக டெபாசிட் ஆனாலும் மாரடைப்பு வரும். ஸோ அதற்கு தான் இந்த மெக்னீசியம் நம்ம எடுக்கும் பொழுது இந்த மெக்னீசியம் என்ன பண்ணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கால்சியத்தை எடுத்து கொண்டு போய் போன்ல வந்து டெபாசிட் பண்ணும். ஸோ இதுக்கு ஒரு சப்ளிமெண்ட், இதுக்கு ஒண்ணுன்னு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இயற்கையிலேயே அது கருப்பு உலர்ந்த திராட்சையில இருக்கு. அடிஷ்னலா போரான். ஸோ போரானும் எலும்பு வந்து வலுவாக இருப்பதற்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எலும்புகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா உடல் கழிவுகளை நீக்குவதற்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி உடல் கழிவுகளை நீக்குவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா செரிமானத்தை சீராக வைத்திருப்பதற்கு உதவுது. செரிமானம் நல்லா இருந்து கல்லீரல் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கல்லீரல் தான் நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளையும் ஆதிக்கம் செய்யக்கூடியது. ஒரு கல்லீரல் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நோயும் அவர்களுக்கு வரவே வராது. என்ன நோய் வந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணி அந்த அதுல இருக்கக்கூடிய நஞ்சுகளை எடுத்து வெளியே தள்ளிட்டு, நம்ம சாப்பிட்ற உணவுகள் இருக்க நஞ்சுகளை எடுத்துட்டு வெளியே தள்ளிட்டு நமக்கு தேவையான எனர்ஜியை உற்பத்தி பண்ண எல்லாத்துக்குமே பவர் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல்ல தான் இருக்கு. ஸோ அந்த கல்லீரலை வந்து அது சீராக வச்சிருக்கனால டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றுது. இன்னொன்று நார்ச்சத்து இருக்கிறதுனால இன்னும் ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக வந்து நமக்கு இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. ஸோ இதில் நிறைய என்ன அப்படின்னா ட்ரேஸ் மினரல்ஸ் இருக்கு, வைட்டமின் சத்துக்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி, ஏன்னா விட்டமின் சி எல்லாம் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து ஊற வைத்த கருப்பு உலர்ந்த திராட்சைக்கு இருக்கு. சரி, இவ்வளோ இருக்கு. சர்க்கரை நோயாளிகள் இந்த கருப்பு உலர்ந்த திராட்சையை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஊற வைத்த கருப்பு உலர்ந்த திராட்சை. இப்போ நார்மலாக கருப்பு உலர்ந்த திராட்சையோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் நம்ம சாப்பிட்டோன்னே ரத்தத்தின் சர்க்கரை அளவு ஏறும் தன்மை அறுபத்தி ஆறு நாலுங்கிறப்ப மாடரேட். ஊற வைத்த கருப்பு உலர்ந்த திராட்சைக்கும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்ன அறுபத்தி நாலு. ஆனால் இதில் அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நார்ச்சத்து இருக்கு. ஸோ நார்ச்சத்து இருக்கும் பொழுது டக்குன்னு என்ன அப்படின்னா ரத்தத்தில் சுகர் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணாது. ஸ்லோ ரிலீஸ் பண்ணுறதுனால பெரிதான பாதிப்புகள் கிடையாது. அதுக்காக ஒரு கைப்பிடி க கருப்பு உலர்ந்த திராட்சை கிடையாது. ஒரு இருபது கருப்பு உலர்ந்த திராட்சை ஊற வைத்து சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் உங்களோட ரத்தத்தின் சர்க்கரை அளவு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்லாம் நீங்கள் ஹெச்பிஏஒன்சி லெவல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அளவில் சர்க்கரை இருக்கக்கூடிய காம்போசிஷன் எது சேர்த்தாலும் உங்களுக்கு டேஞ்சராக தான் இருக்கும். ஸோ அதனால பொதுவாக நான் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு செவன்குள்ளே நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அவர்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கருப்பு உலர்ந்த திராட்சையை வந்து ஊற வைத்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பெண்களுக்கு இந்த ஊற வைத்த கருப்பு உலர்ந்த திராட்சை எப்படி பலன் அளிக்குது அப்படின்னா இது தாபிதத்தை வந்து போக்கும், இரும்பு சத்து இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து அதிகரித்து கொடுக்கும். இது இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சி போன்றவையெல்லாம் இருப்பதனால வெள்ளைப்படுதலுக்கு இது ஒரு அற்புதமான மருந்துனே சொல்லலாம். எப்படி எடுக்கணும் அப்படின்னா இருபத்தி ஓரு நாட்கள் இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை விதையோடு இருப்பதை இரவுல வந்து ஊற வச்சு காலையில எம்டி ஸ்டமக்ல எடுக்கணும். எத்தனை நாட்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு நாட்கள் வந்து எடுக்கணும். இது யூஸ்வலா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க, பெல்விக் இன்ஃப்ளமேட்ரி அதாவது கூபக பகுதிகளில் தாபிதம் இருக்கிறவங்க, வேற பாடி ரொம்ப ஹீட்டா இருக்கிறதுனால வே ரத்தச்சோகை போன்றவற்றினால அனிமிக்கா இருக்கிறவங்க, அதனால வெள்ளைப்படுதல் இருப்பவர்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தரும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உலர்ந்த திராட்சை சுகர் பேஷண்ட், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, பிபியை கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின், ஹேர், போன்ஸ் இப்படி எல்லாவற்றிற்கும் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உணவுனே சொல்லலாம். நன்றி.